நாளை திரைக்கு வர இருந்த கவுண்டபாளையம் படம் திரையிடப்படாது ஒத்திவைப்பதாகவும் இது தொடர்பாக முதல்வரையும் செய்தித்துறை அமைச்சரையும் சந்தித்து படம் வெளியிட ஆதரவு கேட்பேன் என கவுண்டபாளையம் படத்தின் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் தெரிவித்துள்ளார் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் படத்தின் எதிர்ப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பாக புகார் மனு அளித்த அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்பொழுது அவர் பேசியதாவது ஆக்சுவலா நாளைய தினம் நான் இயக்கி இரு தயாரிப்பாளர்கள் தயாரித்த திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகுறதுக்காக நாங்க திட்டம் போட்டிருந்தோம் எல்லா தியேட்டருமே எடுத்துட்டோம் ஏன்னா நடந்த விஷயத்த மக்களாகிய உங்ககிட்ட நான் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு தமிழகம் முழுக்க நிறைய தியேட்டர்ல நிறைய தியேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு விரும்பி நிறைய தியேட்டர் எடுத்தாங்க எங்களை நம்பி வந்து அந்த தியேட்டர் ஓனர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க ஆனால் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பில் இருந்து எல்லா பக்கமும் இருந்து அச்சுறுத்தல் ஒன்று இருக்கு அந்த அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா தியேட்டர் ஓனர்ஸை ரிலீஸ் பண்ணுற விநியோகஸ்தர்களை தியேட்டர் அதிபர்களை திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க ரிலீஸ் பண்ணால் அந்த இந்த படத்தை நாங்கள் கலாட்டம் பண்ணுவோம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் வாட்டர்ஸ் இந்த மாதிரி அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க ஸோ அதனால எங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதில் ஒரு தாமதம் ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா எங்களை நம்பி வரக்கூடிய திரையரங்கு உரிமையாளர் அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் தியேட்டருக்கு வர மக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அதே போல் தயாரிப்பாளர்களும் நமக்கு ரொம்ப முக்கியம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு சினிமா திரைப்படங்கிறது நான் சென்சாரில் முறையாக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கேன் நான் தவிர ஒரு படம் எடுக்கல அதுவும் பெற்றவங்களுக்காக ஒரு குடும்ப படமாக நல்ல ஒரு படம் எடுத்துருக்கேன் நல்ல ஒரு நாடக காதலை பத்தி சொல்லணும் ஒரு படம் எடுத்தேன் ஆனா அதுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஏன்னா இப்படி மிரட்டி எங்களை போல உள்ள தயாரிப்பாளர்களை ஒரு எளிய கலைஞர்களை வளரும் கலைஞர்களை இந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு செய்யறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ஏன்னா எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலமே மக்களாகிய நீங்கள் மட்டும்தான் கடவுள் தான் எங்களுக்கு தோணேன் வேற எந்த பக்க கிடையாது ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ் சம்பந்தமாக நாளை திரையிலிருந்த கவுண்டம்பாளையம் ஒத்தி வைக்கப்படுகிறது நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு குழந்தைய சீராட்டி தாளாட்டி கஷ்டப்பட்டு நான் இத்தனை வருஷமா யோசிச்ச ஒரு படம் எடுத்திருக்கோம் அந்த படத்துக்கு முட்டுக்கட்டையாக சில விஷயங்கள் நடந்திருக்குது இத நான் எப்படி கலையணும் அப்படிங்கிறதுக்காக செய்தித்துறை அமைச்சரை சந்தித்து சென்னையில் போய் திரு மதிப்பிற்குரிய டிஜிபி அவர்களையும் சந்திச்சு தமிழக அரசு இதை இது இதில் நாங்கள் முறையிட்டு ஏன்னா போல ஒரு எளிய கலைஞருடைய படம் வராமல் நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக முடிந்தால் தமிழக முதல்வரையும் நேரில் சந்தித்து இதற்கான பாதுகாப்பும் இந்த படத்தை வெளியிடுவதற்கான உரிமையும் கோருவதற்காக இருக்கும் கட்டாயமா உங்களுடைய அன்பும் பாதுகாப்பு எப்போது எங்களுக்கு இருக்குன்னு தெரியுங்க நமக்கு இறைவன் நம்ம பார்க்க இருக்கிறோம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம் எப்படி எங்க இருந்து வர்றாங்க எப்படி வர்றாங்க எப்படி மிரட்டுறாங்கிறது தேற்று அதிபர்கள் சொல்லும் பொழுது கஷ்டமா இருக்கு ஏன்னா தன்னுடைய சுய விவரங்களையோ தன்னுடைய அடையாளங்களையோ மறைச்சிட்டு தான் வந்து மிரட்டுறாங்க சோ தேற்று அதிபர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா எனக்கு யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்களோ தேட்டர்ல வந்து யாரும் படம் பார்க்க முடியாது ஸோ இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு தியேட்டர் ஓனர்களுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மேலே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க ஸோ அவங்களால இதை மட்டும்தான் செய்ய முடியும் நமக்கு கடவுள் தான் துணை நமக்கு வேற எந்த சக்தியும் நமக்குள்ள கிடையாது நமக்கு ரவுரிசமோ வன்முறையோ நம்மக்கிட்ட எந்த அந்த மாதிரி பக் நமக்கு எதுவுமே தெரியாது ஸோ நேர்மையாக தமிழக அரசிட்ட அதை பற்றி முறையிடலான்னு நாங்கள் எல்லாம் முடிவெடுத்திருக்கோம் தமிழக அரசு நேர்மையாக அதை பற்றி முறையிட்டு கட்டாயம் நம்ம அரசின் ஆதரவில் இந்த படம் பாதுகாப்போட மக்களை சேர்ந்தடையும் என்பது நான் உறுதியாக சொல்றேன் தெரியலங்க எனக்கு எனக்கு உண்மையுமே தெரியல சத்தியமா தெரியல நிறைய போன் வருகின்ற நிறைய இடத்துல தியேட்டர் நமக்கு தரலங்கும் போது நான் யாரை சாருவது யாரை போய் நான் கேக்குறது அதுவும் பாருங்க ஒரு படம் இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியும் என்னுடைய தயாரிப்பாளர்கள் எல்லாம் மிக சாதாரணமான ஒரு விவசாயிகள் தான் பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது ஒரு பொருள் செலவுல கஷ்டப்பட்டு அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க இந்த படத்தை எடுத்து இந்த பொருள் செலவுல ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட இது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்காது நாளை காலை ரிலீஸ் ஆக போது படம் அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில இன்று மாலை எல்லாருமே எங்களை கைவிட்டா நாங்கள் என்ன செய்ய கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா அவங்க நினைக்கிறது கரெக்டு தான் அவங்க அச்சுறுத்தல போக்கும் வகையில் நல்ல ஒரு நாள்ல நாங்க திரையில்தான் முடிவு பண்ண அவகாசம் தேவைப்படுது இனி லெவன்த் அவர்ல ஒரு தேர்ட் அதிபர்களுக்கு நான் எந்த சிரமம் கொடுக்க கூடாதுன்னு பாக்குறோம் விநியோகத்தையும் சிரமம் கொடுக்க கூடாது ஏன்னா எல்லாம் நம்மள நம்பி வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மளால எந்த கஷ்டம் வரக்கூடாது அந்த ஆரோக்கியமான முடிவாக தான் நான் இதை பாக்குறேன் பரவலாக இந்த எதிர்ப்பு இருக்கா இப்படி இருக்கும் தமிழகம் முழுவதும் முழுவதும் நிறைய இடத்துல இந்த எதிர்ப்பு இருக்கு சோ அதான் கண் கூட இப்ப அதுக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த எதிர்ப்பு இருக்கிறதுனால தானே யாருமே நமக்கு இப்ப தேற்ற தர மறுக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான் நிறைய இது குறித்து பேசியிருக்கேன் நான் இப்பவுமே அங்க நான் மனசாட்சியா சொல்றேன் அம்மா மீது ஆனையா சொல்றேன் நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரிச்சு பேசுவோம் இல்லை இதுவரைக்கும் என் வாயில் வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மைதான் பேசியிருக்கிறேன் நான் பொய்யான ஒரு விஷயத்த பொறுத்தேன் நான் பேசிக்கல ஐ நாட் அ பொலிட்டீஷியன் நான் நல்லதை எப்பவுமே பேசுவேன் அதே மாதிரிதான் இந்த படத்துல ஒரு நல்ல கருத்து எடுத்திருக்கேன் சோ இதுக்கு இவ்வளவு எதிர்புகள் வருது இது மையப்புகள் யாரு யார் மிரட்டுறா அப்படிங்கறத நான் இன்னும் என்னால ஊர்ஜி விதமா சொல்ல முடியல பட் கட்டாயமா அந்த படம் வெற்றி அவங்களுக்கு நான் கொடுக்குற பதிலடியா இருக்கணும்னு நான் மனசார நினைக்கிறேன் உயிர்மையான சங்கத்தில பேசுறீங்களா அவங்க என்ன சொல்லுவாங்க இல்ல அவங்கள்ட்ட பேசும்போது வேணுங்க ஏன்னா யாருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லை நம்மள ஒரு ஒரு விஷயம் இருந்தாலும் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சேதம் நடந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல அதுல நானும் ஒரு அக்கறை வச்சிருக்கேன் ஏன்னா அவங்களுக்கு எது என்னால வந்துடக்கூடாது ஒரு தோழமை உணர்வோட தான் அவங்க எல்லாம் பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்கலாம் தான் இந்த படத்தே நான் தள்ளி வைக்கிறேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி அது சென்சர் வாங்கியிருக்கேன் நான் நான் சாதாரணமா ஒரு படத்தை எடுத்து யாருக்குமே தெரியாம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல யாருடைய மனமும் காயப்படாத வகையில தான் இருக்கும் நான் உண்மையாவே நல்ல கருத்து சொல்லியிருக்கேன் நல்ல கருத்து சொல்லியிருக்கேன் எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு அப்ப கருத்துரிமை அப்படின்னு சொல்லி தினமும் பேசக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க நீங்க பாத்திருப்பீங்க எத்தனையோ கருத்து சுதந்திரம் இருக்கு இந்த பூமியில நான் ஒரு திரை வழியாக ஒரு கருத்து சுதந்திரத்தை ஒரு நல்ல ஒரு கருத்தை பத்தி சொல்லியிருக்கேன் அதுக்கு இது மறுக்கப்படுது ஆட்களை வைத்து மிரட்டப்படுகிறார்கள் அப்படிங்கும் போது அது ரொம்ப வேதனைக்குரியதா இருக்கு அதனாலதான் நான் வந்து தமிழக அரசிடம் முறையிடுவதற்காக நான் நல்லா முடிவெடுத்திருக்கோம் இருக்கு நிச்சயமா சாமி நிச்சயமா நல்ல விஷயத்துக்கு நம்ம சந்திக்கணும் இல்ல நமக்கு அவங்கதான முதல்வர்

நல்ல ஒரு சந்திப்புல ஏன்னா நான் எதிர்பாரின் சிந்தனை கருத்து கொண்டவன் கிடையாது ஏதோ ஒரு விஷயம் ஆகணுமோ விளம்பரம் தேடிக்கொள்வதோ அது என் நான் எதிர்கருத்து சொன்னேன் அப்படிப்பட்ட நபர்களை உண்மையாகவுமே தமிழக அரசிடம் முறையிட்டு அதுக்கான அனுமதி வாங்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அதுதான் நான் அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு பதிலடியும் ஒரு வெற்றியும் நான் நினைக்கிறேன் என்னமோ என்ன பத்தி எழுதுறாங்க சார் எனக்கு அது புரியல ஏன்னா நான் எடுத்தது ஒண்ணுமே இல்லை ஒரு படம் பெற்றோர்களுக்கு ஆதரவாக பிள்ளைகளுக்கு ஆதரவாக ஒரு விழிப்புணர்வு காதல் ஒரு படம் எடுத்தாங்களதான் சார் அதுல இவ்வளவு பெரிய பூகம்பம் வரும் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கு இதுல வந்து ஆஹ் இதெல்லாம் நான் எதிர்பார்க்காத ஒண்ணு அது இன்னைக்கு ரிலீஸ்ல நான் மன மகிழ்ச்சியோட நான் இன்னைக்கு கோயம்புத்தூர் நான் பிறந்த மண்ணுக்கு கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு படம் ரிலீஸ்க்காக வந்திருந்தேன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு செய்தியை நான் பத்திரிகை சொல்வதே எனக்கு கஷ்டமா இருக்கு நாளை ஏன்னா எனக்கு இந்த செய்தியே பெரிய அதிர்ச்சியா இருக்கு இனி நான் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு பாதையும் கடவுளுடைய ஆசிர்வாதம் தான் வேற எதுவும் கிடையாது நான் ஒரு நேர்மையின் பக்கமா படம் எடுத்திருக்கேன் சத்தியத்தின் பக்கமா படம் எடுத்திருக்கேன் நான் ஏதாவது தப்பு பண்ணிருக்கேன் நான் உண்மையாவுமே எனக்கு படம் மாத்த பேர் நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன்னா என்ன நாலு பேர் காரி தூக்குற மாதிரி நான் படம் எடுத்துட மாட்டேன் ஏன்னா நிறைய உறவுகள் இருக்கு நான் நிறைய பேர்த்துட்டு பழகிறேன் நிறைய தாய்மார்கள் இருக்காங்க அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறேன் நான் ஒரு குடும்பத்துக்கான படம் இது ஒரு குடும்பத்துக்கான படம் எனக்கு எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு ஏன்னா இந்த சுதந்திரம் கூட இல்லாத மண்ணில் நான் இருக்கிறேன்னா அப்படிங்கறத எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சரிங்க சார் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சார்